ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா 3/5/2025, அதாவது நாளைக்கு வந்து வளர்பிறை சஷ்டி விரதம் வர இருக்கிறதா, அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. லாபம் பெருக்க பாலமுருகனை வழிபட வேணும்னு சொல்லுவாங்க. பாலமுருகன், லாபமுருகன், அதாவது பால என்ற வார்த்தையை வந்து திருப்பி போடும்போது லாப என்ற வார்த்தை வந்து நமக்கு வருகிறது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான முருகன் வழிபாடு இருக்கிறதா. நீங்களும் பணக்காரராக வேணும், உங்களுக்கும் வருமான லாபம் பெருகணும்னு சொன்னால் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான முருகர் வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாட்டை வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் செய்வது சிறப்பு. வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி, கிருத்திகை திதி இந்த வழிபாட்டை செய்வது மிகவும் சிறப்பு. நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமையோடு சேர்ந்து வளர்ப்பிறை சஷ்டி திதி வந்திருக்கிறதா. சனி பகவானால் உங்கள் வாழ்க்கையில் பண நஷ்டம், வியாபார நஷ்டம், வேலையில் பிரச்சனை, இது போல் வந்து நஷ்டம் ஏற்பட்டால் வந்து அந்த நஷ்டத்தை வந்து ஈடுகட்ட அந்த நஷ்டத்தில் இருந்து வெளிவரணும்னு சொன்னால் இந்த வழிபாடு நிச்சயம் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறையில் வரும் விசேஷ நாட்களில் வந்து முருகனுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம், மஞ்சள் நிற மாலை வாங்கி கொடுத்தோம் உங்கள் பெயரை கூட சொல்லி அர்ச்சனை செய்த வழிபாடு வந்து நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் நிறத்தில் வந்து நீங்கள் பட்டு வஸ்திரமும் நீங்கள் வாங்கி முருகனுக்கு தானம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பில் நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு செல்வீங்க. மஞ்சள் பூக்கள் சேர்ந்து தொடுத்த மாலையை மட்டும் இரண்டாக வாங்கி கொள்ளுங்கள். ஒன்று பார்த்தீங்கன்னா பாலமுருகனுக்கு, இன்னொன்று வந்து அவர் வாகனமான மயிலுக்கு. மயிலுக்கு முதல்ல மாலையை வந்து செலுத்திட்டு பிறகு முருகனுக்கு வந்து நீங்கள் மாலை போட்டு வழிபாடு செய்தால் உங்களுடைய கஷ்டங்கள் உடனடியாக தீரும் என்பது நம்பிக்கை. மேல் சொன்ன இந்த பரிகாரத்தை வந்து செய்வதற்கு நாளைய தினம் வளர்ப்பிறையில் வந்திருக்கும் சஷ்டி திதி மிக மிக உயர்ந்தது. இந்த மாலையும் வஸ்திரத்தையும் முருகன் கோவிலுக்கு வாங்கி கொடுத்து கோவிலில் வந்து உங்கள் வழிபாட்டை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். பிறகு முருகப்பெருமான 6 முறை வலம் வரணும். மனதிற்குள்ள வந்து சரவண பவ மந்திரத்தை சொல்லி முருகனை வந்து வலம் வந்து நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். பிறகு லாபம் தரும் முருகன் மந்திரத்தை வந்து கோயிலில் அமர்ந்து 108 முறை வந்து சொல்வது வந்து மிகவும் சிறப்பு. அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் சத்ரு சம்கார சுப்பிரமணிய சுவாமியே நமோ நமக. அதாவது பார்த்தீங்கன்னா ஓம் சத்ரு சம்கார சுப்பிரமணிய சுவாமியோ நமோ நமக. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு கோவிலுக்கு வெளியே வந்து துவரம் பருப்பால் செய்த சாதம், சாம்பார் சாதம் அதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தாலும் சரிதான். 3 பேருக்கு ஏழையை வந்து எளியவர்களுக்கு உங்கள் கைகளால் வந்து அன்னதானம் கூட செய்துட்டு உங்கள் வேலையை நீங்கள் துவங்கலாம். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் நாளைய தினம் வீட்டில் ஏதாவது இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துட்டு முருகனுக்கு மஞ்சள் நிற பூக்களை வாங்கி கூட நீங்கள் போட்டு இந்த மந்திரத்தை சொன்னால் நிச்சயம் வந்து மங்களம் உண்டாகும், லாபம் பெருக்கும். பாலமுருகன் உங்களுக்கு வந்து லாபங்களை வாரி வாரி வழங்குவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த எளிமையான ஆன்மீக குறிப்பை வந்து நாளைக்கு வந்து பின்பற்றுபவர்களுக்கு வந்து அடுத்த ஒரு மாதத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். நம்பிக்கையோடு செய்யுங்கள். மாதம் வரக்கூடிய சஷ்டி திதியில வந்து தொடர்ந்து முருகனை கும்பிட வந்து எண்ணில் அடங்காத நன்மைகள் நடக்கும் என்ற தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.